ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பற்றினா ஒரு பயங்கரமான வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் Nixon வெளியேற்றப்பட்டார் அப்படின்னு ஒரு நியூஸ் நம்மளும் கொடுத்தாலும் கொடுத்தோம். அடடடடா, நீங்கள் பொய்யை சொல்கிறீங்க, இது பண்ணுறீங்க, அது பண்ணுறீங்க, ஃபேக் நியூஸ் கொடுக்குறீங்க. ஏன்ப்பா இதுக்கு முன்னாடிலாம் வாரம் வாரம் கொடுக்கும் போதெல்லாம் கிளுகிளுப்பாக இருந்துச்சு, அவங்களுக்கு சூப்பராக இருந்துச்சு, செம்ம மாதம் கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க. இன்றைக்கி ஒரு விஷயம் இந்த மாதிரி கிடச்சிருக்கு, அவ்வளோ விஷயம் இந்த மாதிரி விஷயம் கிடச்சிருக்கு, அதை சொன்னால் உடனே வந்து டென்ஷன் ஆகிட்டு, அதுவும் ஒன்றும் சண்டே எபிசோடே முடியல, அதுங்குள்ளே வந்துட்டு என்ன பிதற்றல் ஒரு சில பேர். சரி, நம்ம அதுக்கு நம்ம ரிப்ளை பண்ணல, அதுக்கு வந்துட்டு நிறைய பேர் வந்து ரிப்ளை பண்ணி இது பண்ணி விட்டாங்க, அது வேறு விஷயம். ஆனால் Nixon பற்றினா உங்களுக்கு தெரியும், எப்பயுமே இந்த கமலஹாசன் அவர்களுடைய எபிசோடில் மண்டையில் இருக்கிற பல்ப் வந்து திடீர்னு வந்து பளிர்னு எரியும். அங்கே வந்து ஏதாவது ஒரு உண்டகலப்ப வேலை பண்ணுவார், தான் வந்துட்டு கெத்தாக இருக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணுவார். அந்த மாதிரி நேற்று என்ன பண்ணிட்டாப்புல, அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை வந்து உண்மைன்னு நினச்சி பொய்யை சொல்லிட்டாப்புல. அங்கே விஷ்ணு வச்சு செஞ்சிட்டாப்புல, கமலஹாசன் பயங்கரமாக செஞ்சு விட்டாப்புல. என்னென்னா, நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படின்னு ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்தாங்க. ஆக்சுவலி என்னை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிங்கன்னா அது ஃபஸ்ட்டு கமலஹாசன் மட்டும்தான். ஏன்னா கமலஹாசன் அவர்கள் தான் ஃபஸ்ட்டு வந்துட்டு தான் பிடிச்ச முயலுக்கு 2 கால் 1 கால்னு பேசிகிட்டே இருப்பாப்புல. ஆனால் உண்மையே 4 கால் இருக்கும். அதுக்கப்புறம் தான் மற்றவங்க. சரிங்களா? அது என்னோட கருத்து. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். தான் பிடிச்ச முயலுக்கு எத்தனை கால்னு இந்த bigboss வீட்டுக்குள்ளே இருக்கிற பர்சன்ஸ் யாருன்றதை சொல்லுங்கள். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம Nixon வந்துட்டு பொத்தாம்பதோ 4 பேர் அட்டாக் பண்ணுறாரு. யாருன்னா அந்த டீம் பின்னு வச்சுக்கோங்களேன், தினேஷ், அப்புறம் Raveena, மணி, விஷ்ணு, இவங்க 4 பேருமே சார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சார், இந்த 3வது டாஸ்க்கு அந்த டிக்கெட்டு ஃபினாலே, அதுலேயும் சார் அந்த 4வது லாஸ்ட் டாஸ்கில் வந்துட்டு அந்த போர்டை வந்து பிடிக்கணும் சார். இவங்க 4 பேர் நின்றுட்டு Vichithra வந்து சேர்த்துக்காம வெளியே அமுச்சிட்டாங்க சார். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னு அங்கே வந்து கமலஹாசன் அவர்கள் எபிசோடு பார்க்கலன்னு சொல்லிட்டு, அது உண்மைதான், கமலஹாசன் அவர்கள் எது எபிசோட் பார்க்கல, அதனால் இவங்க இஷ்டத்துக்கு வார வாரம் ஒரு பொய்யை சொல்கிறாங்க, அதையும் இவர் நம்பிட்டு இருக்காப்புல. ஆனால் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி சொன்னோன்னே விஷ்ணு டபால் எந்திரிச்சாப்புல, சார் இதுவே பச்சை பொய் சார். ஆக்சுவலாக Vichithra அங்கே வந்தாங்க, நீங்கள் டீமாக இருக்கீங்களான்னு கேட்டாங்க. ஆமாங்க, நாங்கள் 4 பேர் டீமாக இருக்க போகிறோம் அங்கன்னு சொன்னோம் சார். அவங்க போயிட்டாங்க சார். நம்ம பொய் சொன்னால் இங்கே பச்சையாக மாட்டிப்போம், சுற்றி 60 கேமரா இருக்குது சார், அப்புறம் நாங்கள் எதுக்கு சார் பொய் சொல்லணும்னு அவருக்கு சொன்னோன்னே கமலஹாசன் அவர்கள் அவ்வளோ தெரிஞ்சும் அப்புறம் எதுக்கு சில பேர் பொய் சொல்கிறாங்க அப்படின்னு உடனே நம்ம விஷ்ணு வந்து கேட்குறாரு, சார் எங்கேயா சொல்கிறீங்கன்னு. இல்லை இல்லை உங்களை சொல்ல, பொதுவாக சொன்னேன் அப்படின்னு ஒன்று இந்த பக்கம் நம்ம நிக்சனை காமிக்கிறாங்க. Nixon அப்படியே ஸ்டன் ஆகிட்டு நிற்கிறாப்புல. இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், Vichithra வந்துட்டு வச்சு செஞ்சிருப்பார் நம்ம Nixon. அப்போ நம்ம நிக்சனை வந்து கலாச்சிருப்பார் நம்ம kamal. அப்போ இவர் அந்த பக்கமே பார்த்துட்டு இருப்பார் விசித்ராவையே. அந்த மாதிரி ஒரு சம்பவம் நேற்று நடந்துச்சு. எனக்கு பார்க்கறதுக்கு செம சிரிப்பு. இவ்வளோ பேச்சு பேசுகிறாரு, கடைசியாக இந்த வீட்டை விட்டு வெளியே போகும்போது இவரோட மூஞ்சை பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும், என்ன ஆனந்தம் நம்மளுக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நிறைய பேர் இப்போலாம் ஸ்வீட்ஸ் எல்லாம் எடுத்து கொண்டாடுறாங்க, நிறைய பேர் கேக்கெலாம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல நான் என்ன சொல்கிறேன்னா, வச்சிருங்க பத்திரமா, நல்லா எபிசோடை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணி கட் பண்ணுவோம் அப்படின்றது தான் என்னோட கருத்து. சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். Nixon நேற்று இந்த மேடையில் கமலஹாசன் முன்னாடி அவமானப்பட்ட விஷயங்கள் எப்படி இருந்துச்சு? அது மட்டும் இல்லாமல் வார வாரம் இந்த மாதிரி kamal சார் முன்னாடி ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணணும்னு சொல்லிட்டு கெத்தாக ஏதாவது பண்ணுவார், கடைசியில் வெத்தாக தான் முடியும். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.